கிடந்த வந்து பாதுகாக்கிறதுக்கு ஒரு கூரையோ இல்ல தார்பாலினோ குடுக்கிறது கிடையாது அதுக்கு ஒரு ஒரு செக்யூரிட்டி கிடையாது ஆனா டாஸ்மாக் வைக்கிற இடத்துக்கு நல்ல செக்யூரிட்டி கேமரா போலீஸ் அவ்வளவு விஷயம் நடக்குது அதெல்லாம் பாதுகாப்பா வைக்கிறீங்க சாப்பிடற ஏன் பாதுகாக்க வைக்க மாட்டீங்க உடனடி நிவாரணம் தான் வேணும் எப்ப நீங்க பத்து வருஷம் எல்லாம் செத்து சாம்பலான கொடுப்பீங்க வடிகால குடிமராமத்து பண்றதோ இல்ல அரசாங்கமே வந்து அதை டூர் வருது எதுவுமே செய்யல ஆனா செய்த மாதிரி கணக்கு மட்டும் காமிச்சிருக்கிறாங்க இங்க வந்து மழை நீரால் பாதிக்கப்பட்ட பகுதிகளை பார்க்கலாம் வந்து பார்த்தா அதே மனசுலாம் வலிக்குது ஏன்னா இங்க வந்து பாக்குறோம் வர வழி முழுக்க பச்சை பசையா ஒரு சில இடத்துல இருக்குது ஆனா பாதி இடத்துல தண்ணியில பயிர் மூழ்கி பக்கத்துல ஒரு சில மாவட்டத்துல குருவை அதுவே வந்து அறுவடை பண்ணாம அது முழு கழிஞ்சு கொடுத்தோம் இப்ப இங்க வந்து சம்பா நட்டு அதுவும் அறுவடை ஒரு மாசம் வளர்ந்தது இன்னைக்கு கையில தூக்கி காட்டுறாங்க தண்ணியில முழுகி போயிருக்குது ஒரு மழைக்கே இதுதான் கதி இப்ப வந்து வடகிழக்கு பருவமழை பெஞ்சிட்டு இருக்குது அந்த மழைக்கு இதுதான் கதினா இப்போ ஒரு ஒரு வருஷமா அந்த மழை பெஞ்சிட்டு தான் இருக்குது காலநிலை இருந்ததால ஏகப்பட்ட மழை வரப்போகுது இது வந்து காலங்காலமா நடந்துட்டு இருக்குது ரொம்ப வருஷமா இதே மாதிரி மழை பெய்யுது இதே மாதிரி பயிர் முழுகுது ஆனா அதற்கான ஒரு நிரந்தர தீர்வு கிடையாது இப்ப என்ன சொல்றாங்க இந்த தண்ணியெல்லாம் வடிஞ்சுக்கணும் எப்பவுமே ஒரு இடத்துல தண்ணி வந்ததுன்னா தண்ணி வடிஞ்சிட்டா உடனே காஞ்சிரும் உடனே அந்த நெல் திருப்பி நல்லபடியா வந்துடும் அவங்க அதை பாதுகாத்துருவாங்க ஆனா இந்த பயிரெல்லாம் இப்ப முழுவி தண்ணியே வெளில போக முடியல இதுக்கு காரணம் அவங்க வடிகால குடிமராமத்து பண்றதோ இல்ல அரசாங்கமே வந்து அதை தூர்வாரது எதுவுமே செய்யல ஆனா செய்யறா மாதிரி கணக்கு மட்டும் காமிச்சிருக்கிறாங்க வில்லு இருக்குது கல் நட்டுருக்குறாங்க இங்கே வந்து பனி நடந்திருக்குது வாய்க்கால் தூர் வாரப்பட்டிருக்கிறது அப்படின்னு சொல்லி இருக்கிறாங்க ஆனால் இது வரைக்கும் தூர் வாரல இந்த நதி கிடையாது இந்த மாதிரி தண்ணி தேங்கி இருக்காது தண்ணி எல்லாம் போயிட்டு இருக்கோம் ஏன்னா எப்பயுமே மழை பெய்தால் அங்க தேங்கும் அது வந்து வடிகால் வந்து வடிஞ்சிடுச்சுன்னா அதுக்கப்புறம் அந்த பயிர் நல்லபடியாக வரும் ஆனால் இங்கே அந்த மாதிரி நடக்கல இது வந்து தூர் வாரி இருக்க வேண்டிய பகுதி தான் இது வந்து முழுக்க முழுக்க விவசாய பகுதி எட்டா மாவட்டம்னாலே நமக்கு சோர் போடுற மாவட்டம் இங்கேனா நமக்கு அரிசி வருது அந்த அரிசி தான் தமிழ்நாடு முழுக்க இந்தியா முழுக்க எல்லாம் சாப்பிட்டு இருக்கிறோம் அப்படி இருக்கும்போது அந்த பாதுகாக்கணும் பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலமா இதை அறிவிக்க வேண்டும் என்று கரெக்டா ரெண்டாயிரத்தி பதினெட்டு இதே நாள் இங்க போராட்டம் பண்ணியிருக்காரு மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் ரெண்டாயிரத்தி பதினெட்டு இதே நாள் ஏழு வருஷம் முன்னாடி போராட்டம் பண்ணி பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலமா அறிவிக்கணும்னு போராட்டம் முதல் முதல் அவர் தான் பண்றாரு அதுக்கப்புறம் தான் சட்டமன்றத்தில் அறிவிக்கிறாங்க தான் அங்க அந்த இடத்துல வேற எந்த விஷயமும் பண்ணக்கூடாது வேளாண் மண்டலமாகவே இது கருதப்படுகிறது அப்படி இருக்கும் பொழுது அந்த வேளாண்மைக்கு நம்ம முக்கியத்துவம் கொடுக்கணும் விவசாயத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும்னா இங்க இதை பாதுகாக்கப்பட்டிருக்கணும் ஒரு வீடு கட்டுறோம் அந்த வீடு கட்டினா அதுக்கு ஒரு வண்டி பார்க்கிங் அந்த வீட்டுக்கு அனுமதி கொடுப்பாங்களா சொல்லுங்க வண்டி பார்க்கிங் கேட்பாங்கல்ல நீங்க ஸ்கூட்டரை பார்க் பண்ணணும் காரை நிக்க கூடாது அதெல்லாம் பார்க்கிங் அனுமதி ஆனா இப்ப இந்த விவசாயம் பண்ணிட்டு அந்த நெல்லை கொண்டு போய் வைக்கிறது கூட இங்க இடம் கிடையாது இப்ப டிபிசி சொல்றாங்க டிபிசிலே தேக்கி வைக்கிறாங்க நெல்லை அதே போல நெல் கொள்முதல் கிடங்குகள் இருக்கு அதுவும் பத்தலங்கிறாங்க நெல் கொள்முதல் கிடங்குகள்லாம் ஓபன் ஏர்ல இருக்குது பாத்தீங்கன்னா ஒரு மூணு நாலு ஏக்கர் எடுத்துடுறாங்க அதுல வந்து அப்படியே மூட்டை மூட்டையா போட்டு வச்சிடுறாங்க மழை பெய்தால் அது அப்படியே மக்கி போயிடுது இல்ல முளைச்சு போயிடுது ஆனா அந்த கிடங்குகளுக்கு வந்து பாதுகாக்கிறதுக்கு ஒரு கூரையோ இல்ல தார்பாலினோ குடுக்கறது கிடையாது அதுக்கு ஒரு ஒரு செக்யூரிட்டி கிடையாது ஆனா டாஸ்மாக்கு வைக்கிற இடத்துக்கு நல்ல செக்யூரிட்டி கேமரா போலீஸ் அவ்வளவு விஷயம் நடக்குது அதெல்லாம் பாதுகாப்பா வைக்கிறீங்க சாப்பிடற சாப்பாடு ஏன் பாதுகாக்க வைக்க மாட்டீங்க இப்ப கூட பாத்தீங்கன்னா பக்கத்து இந்த மாவட்டத்திலேயாவது நம்ம அறுவடை பண்ணிட்டாங்க இப்ப வந்து இந்த போட்டிருக்கிற பயிரெல்லாம் வீணாயிடுச்சு பக்கத்து மாவட்டத்துல அறுவடை பண்ணவே இல்லை முழுக்க விளைஞ்சி நிற்கிற பயிர் அது அறுவடை பண்ண முடியாம தண்ணியில முழுகி இருக்குது அது எவ்வளவு பெரிய கொடுமை பாருங்க ஒரு ஒரு நல்லா நம்ம ஆசை ஆசையா வளர்த்த ஒரு நம்ம நம்ம வீட்டு மகளை குழந்தைய நல்லபடியாக ஒரு இடத்துல கட்டி கொடுக்க முடியாம ஊட்டச்சிருந்தா எவ்வளவு குடும்பம் அது ஒரு தாய் தகப்பனுக்கு அந்த மாதிரி ஒரு கொடுமை தான் அது ஏன்னா அந்த நெல்லை வந்து அறுவடை பண்ணி கொண்டு போய் எங்கயும் கொடுக்க முடியல எங்கயும் பாதுகாக்க முடியல அறுவடை பண்ணிட்டா எங்கே கொண்டு போய் கொடுப்பாங்க அதை எடுக்கவும் மாட்டாங்க ஒரு நாளைக்கு இவ்வளவு டன் தான் எடுப்பேன் ஒரு ஒரு கொள்முதல் நிலையில ஒரு வரமுறை வச்சுட்டாங்க அதுக்கு மேல அரிசி வந்து அங்கே போட்டுடுறாங்க அப்ப என்ன பண்ணுவாங்க அரிசி வந்து அதான் இவ்வளவு பிரச்சனைகள் இருக்குது இந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு காணணும்னா முதல்ல இன்சூரன்ஸ் சொல்லி இருக்காங்க இன்சூரன்ஸ் கட்டுங்க நாங்க கொடுத்துடுறோம் அப்படின்னு இருக்காங்க அப்படியே பாத்தீங்கன்னா ஏற்கனவே ரெண்டு முறை இந்த மாவட்டம் பாதிக்கப்பட்டிருக்கு இதுல வந்து நவம்பர் மாசம் மழையிலயும் அவர்களுக்கான கொடுக்க வேண்டிய அந்த இழப்பீடு கொடுக்கப்படல அதுக்கப்புறம் ஜனவரி மாசம் பெய்த மழையிலையும் இந்த விவசாயிகள் பாதிக்கப்பட்டிருக்காங்க அப்பயும் அவங்களுக்கு இழப்பீடு முழுமையா கொடுக்கப்படல இப்ப இது மூன்றாவது மழை யாருமே வந்து பாக்கல வந்து வந்து நிலைமை தெரியும் தான் ஒரு ஒரு ஏக்கர் வந்து பாழ்பட்டு இருக்கு இவ்வளவு இருக்கு இதுக்கு வந்து குத்து மதிப்பா ஒரு நிவாரணத்தை அறிவிச்சிடுறாங்க போன வாட்டி கொடுக்க வேண்டிய எழுபத்தி ரெண்டு கோடிங்களா அதுவே இன்னும் கொடுக்கலன்னு தான் சொல்லியிருக்காங்க அதுலதான் பாக்கிறோம் நம்ம இவ்வளவு ஒன்றரை லட்சம் கிட்டத்தட்ட எத்தனையோ லட்சம் ஏக்கர் ஒன்றரை லட்சம் ஏக்கருக்கு மேல நெல் முழிவிடுச்சு பயிர் முழுவிடுச்சு ஆனா ஒரு லட்சம் ஏக்கர் தான் பயிர்ல நெல் அந்த பயிர் இருக்குதுன்னு சொல்லிட்டு நிவாரணம்னு சொன்னாங்க அதுவும் கொடுக்கல அப்ப இந்த முறை இப்ப இப்ப நடந்த கொடுமைக்கு யார் பதில் சொல்றது இதுக்கு வந்து இன்சூரன்ஸ் கட்டணும் இன்சூரன்ஸ் முழுமையா வரல நிவாரணம் கண்டிப்பா கொடுத்தாகணும் வேணும் வருஷம் எல்லாம் செத்து அப்புறமா நிவாரணம் கொடுப்பீங்க போறாங்க ஆக்சிடென்ட்ல செத்து போறாங்க உடனடியா நிவாரணம் கொடுக்குறீங்கல்ல உடனடியா அனௌன்ஸ் பண்றீங்களா இப்பயும் அனௌன்ஸ் பண்ணணும் இல்லையா இவங்க கட்டி கதற வரைக்குமா வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க எனக்கு கொடுங்கன்னு சொல்ற வரைக்கும் சாப்பாடு போடுறாங்க அவங்க அவங்க போய் அந்த சேத்துல கால வைக்கலன்னா நம்ம சாப்பாட்டுல காலை வைக்க முடியாது அப்படி இருக்கும் போது அவங்களுக்கு முதல்ல நிவாரணம் கொடுக்கணும் விவசாயிங்களுக்கு தான் முதல் நிவாரணம் கொடுக்கும் உடனடியே அனௌன்ஸ் பண்ணனும் அதே போல இன்சூரன்ஸ் பண்றது அது அதுக்கு ஒரு நல்ல நிரந்தர தீர்வு வாய்க்கால் உடனே தூர்வாரப்பு அது தூர்வாருன்னீங்கன்னா தான் இந்த மாதிரி அடுத்த முறை மழை பெய்யும் கண்டிப்பா பெய்யும் இதுல இருந்து சந்தேகமே வேண்டாம் காலநிலை மாற்றம் என்பது இனிமேல் மாற்றவே முடியாத ஒரு விஷயம் அது வந்து

சாக்கு பை இல்ல அதெல்லாம் வாங்கி எடுத்து கட்டி வச்சுக்கிறதுக்கு அப்படின்னு சாக்கு சொல்ல கூடாது நெல் கொள்முதல் நிலையங்கள் போன வாட்டி இந்த வாட்டி அதிகம் பண்ணிருக்கோம் எங்க வச்சிருக்கீங்க ஓபன் ஏர்ல ஒரு மூணு ஏக்கர் எடுத்தா அது வந்து ஹைட் இந்த நிலம்னா அதுக்கு கீழே இருக்குது மூணு அடி பள்ளத்துல போய் நெல் கொள்முதல் நிலையம் அது அப்ப அங்க வச்சீங்கன்னா வெயில் மழை எல்லாத்துலயுமே தான் அந்த நெல் பாதிக்கும் இதெல்லாம் வந்து யார் மேல வேணா சாக்கு சொல்லிட்டு போலாம் ஆனா உண்மையான நிலைமை இதுதான் இங்க என்ன வேணாலும் அவங்க கொடுக்காம இருந்துட்டு போகிறீங்க நம்மளுடைய அரசாங்கம் தானே மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட தமிழ்நாட்டு அரசாங்கம் அவங்க வந்து இந்த மக்களுக்கு தான் முதல்ல வந்து நன்றி உலகங்களா இருந்து கண்டிப்பா கொடுத்தாங்க யார் மேலேயும் பழி முடியாது